மாறி நின்றென்னை மயக்கிடும் வஞ்ச புலனைந்தின் வழி அடைத்த முதே ஊறி நின்றென் உள்ளெழு பரஞ்சோதி உள்ளவ காண வந்தருளாயே. தேறலின் தெளிவே சிவபெருமானே திருப்பெருந்துறையுறை சிவனே சிவனே. ஈரிலா பதங்கள் யாவையும் கடந்த இன்பமே என்னுடைய அன்பே அன்பே. அன்பினால் அடியேன் ஆவியோடாக்கை ஆனந்தமாயே கசிந்துருக என்பரமல்லா இன்னருள் தந்தாய் யானிதற்கிலனார் கைமாறு. முன்புமாய் பின்பும் முழுவதுமாயே பரந்த முத்தனை முடிவில முதலே தென்பெருந்துறையாய் சிவபெருமானே. சீருடை சிவபுரை தரை செய் அரை செய் அரைசனை அன்பர் கடியேனுடைய அப்பனை ஆவியோடாக்கை புரை புரை கனிய புகுந்து நின்றுருகி பொய்யிருள் கடிந்த மெய்ச்சூடரே. திரை பொறா மன்னும் அமுத தென்கடலே திருப்பெருந்துறையுறை சிவனே சிவனே. உறையுணர்விறந்து நின்றுணர்வதோர் உணர்வே யான் உன்னை உரைக்கும் அருணர்த்தே. திருச்சிற்றம்பலம்.